அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பக்கோடா புளிக்கறி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா அதிகமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு நல்லா பொடிச்சு வந்துட்டோன்னு ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 20-25 பல்லு வெள்ளைப்பூடு, ஒரு பல்லாரி, ஒரு 4-5 10 கிட்ட பொடி உருளை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகு நல்லா வதங்கிட்டு தக்காளி ஒரு தக்காளி இல்லைன்னா 2 தக்காளி நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிக்கிட்டு ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி போடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு நல்ல நெல்லிக்காய் சைஸ் பெரிய புளி தண்ணி ஊற்றிக்குவோம். நல்லா எண்ணெய் பிரண்டு வந்துருச்சு. தேவைக்கு தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க, பக்கோடா போட்டால் இறுவிடும். நல்லா குழம்பு நல்லா தாளி கொதி வந்துட்டு பக்கோடா போட்டு மூடிப்போம். குழம்பு எல்லாம் காரம் புளி புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். புளிப்பாகவும் காரம் உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கும்.